என்ன லட்சுமி, சின்ன பொண்ணு வசந்தி உமா யாரையாவது வந்து என்ன கேட்டாவளா? வரவே இல்லக்கா, ஏன்னா அவளோட மேல கடுப்பா இருக்கு. சரி அங்கதான் வரல, வீட்டுக்கு வந்த பிறகு வந்து என்ன ஏதுன்னு சொன்னாளா பாருங்க. ஆனா ஒரு பிரச்சனைனா நம்ம கூட தானமா வருவாவ. இந்த தடவை என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இல்லைன்னா வந்தோடனே எக்கா மன்னிச்சிருங்கனையாவது வந்து கேட்பாவ, என்னன்னு தெரியலையே. என்னவா இருக்கும்? எல்லாருக்கும் அவரொரு பிரச்சனை அவரொரு வீட்டுக்கு வந்தாதாக்கா தெரியும். அப்பதான் ஓ இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசான்னு நினைப்பாவ. இப்ப இது நமக்குள்ளே வந்திருக்கு, அவளுக்கு என்ன தோணும்? ஐயே அப்படி சொல்லாத லட்சுமி, மூணம் பாவம் தான். இருந்தாலும் அன்னை வராதது தப்பு தான். கூட்ட வந்துகிட்டு அங்க வரலன்னா அது ஒரு மாதிரி தான் இருக்கு. நீங்க தாக்கா அவ்வளோ பாவம் பாவம்னு சொல்லிட்டு இருக்கிறிய, அவளோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இவளுக்கு பிரச்சனை நம்ம ஏன் போனோம்னு நினைச்சிருப்பாளுவ. இல்ல லட்சுமி, அப்படி நினைச்சிருந்தா வீட்டுல வச்சே வரலன்னு சொல்லிருப்பாவ இல்லையா? ஆனா வீட்டுல வச்சு வந்தாவ இல்லையாம்மா? அது மட்டும் இல்ல, உமாலாம் வசந்தி அவளுக்கு மைனியா இருக்க வீட்டுல நின்னாவ. ஃபோன் பண்ணி கூப்பிட்ட உடனே வரதனமா செய்தாவ. சொல்லு. வந்தாவக்கா, நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாங்களாம் இப்படி பண்ணக்கூடாது இல்லையாக்கா? கூட்ட வந்துகிட்டு எனக்கு என்னன்னு கேட்டு பாதியில விட்டுட்டு போன மாதிரிலே இருக்கு. அது தப்புதான் லட்சுமி. சரி வரட்டு, என்ன யாதுன்னு கேட்கலாம். இனி அவகிட்ட என்னத்தாக்கா என்ன யாதுன்னு கேக்குறதுக்கு? லட்சுமி, கீதா வந்திருக்காமா? என்னக்கா ஒரு மாதிரி இருக்கிறியே? ஒன்னும் இல்ல கீதா, சும்மாதான் இருக்கேன். என்ன இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு? இல்லக்கா, நேத்து காலையிலே பால் வாங்க வந்தேன், வீட்டுல நீங்க இல்ல. சாயங்காலம் வரும்போது பூ மாதிரி தான் எடுத்து தந்தா. காலையில கூட உங்களை பார்க்கல, அதான் என்ன ஆச்சு கேட்டுட்டு போலான்னு வந்தேக்கா. பால் எடுத்துறலாம் என்னம்மா, வீட்டுல தானே இருக்கியா? அதான் பூ மாதிரி ஊத்தி தந்திருக்கியா இல்லையா? ஆ ஆமாக்கா. இது அது மட்டும் இல்லாம நாளைக்கு குழு உண்டுக்கா, ஞாபகப்படுத்திட்டு போலான்னு வந்தேன். ம் நாளைக்கா குழு கீதா? மறந்தே போயிட்டேன் பாரு. ஆமாக்கா, எல்லா தடவையும் குழு உண்டு குழு உண்டுன்னு முந்தின நாளே வந்து எல்லாரையும் ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு. எனக்கு இதுவே ஒரு பெரிய வேலையா இருக்குக்கா. குழு தலைவி தானே, ஞாபகப்படுத்தல தப்பு இல்லம்மா. ம் சரிக்கா. அப்புறம் மருமோ வந்துட்டாளாக்கா? ரெண்டு நாள் கூட வீட்டுல நின்னுட்டு வரேன்னு சொன்னா வருவாமா? என்ன கீதா, வீட்டுக்காரர் இப்ப காணவே முடியல, வீட்லயே எங்க? வீட்டுல இல்லக்கா, வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாவ. பக்கத்துல வேலைக்கு போயிருக்கியாவ. ம் அதான் எங்க காணல. ஓ அப்படியாம்மா, மஞ்சள் பல்லடத்து போறாளா? போறா போறாக்கா போறா. சரிக்கா, இனி நான் எல்லாரையும் பார்த்து சொல்லணும் நாளை குழு உண்டுன்னு. கிளம்பி என்னக்கா? சரிம்மா போவா. என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாளுவ, நம்மளை கண்ணனை பட்டுன்னு நிறுத்திட்டாளே, என்னன்னு கூட ஒழுங்கா கேட்கலையே.
பாத்தீங்களாக்கா, கதை பேசிட்டு இருக்க இடத்துல பூனை மாதிரி வருவா. ஏதாவது நம்ம காதுல விழுதான்னு கேட்டுக்கிட்டே வருவா பார்த்துக்கிடுங்க. அதான் லட்சுமி அவ வந்தானு உன் கையை தட்டுனேன். லேசா கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு ஊர் ஃபுல்லா கொட்டடிச்சிட்டு திரிவாவ. அதனால தான் எதையும் உளறிடாதுன்னு தட்டுனேன். நீங்க சொல்லலைன்னா நான் லூசு மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்திருப்பேக்கா. ம் சும்மா இரு லட்சுமி.
என்ன இழுவ, ரேவதிக்கு விட்டு போகணுமா எப்படி? போயிட்டு வர மாதிரி தானே பேசிக்கிட்டு வந்தோம். இப்போ என்ன அதை பத்தி பேசவே மாட்டேங்கிற?
இக்கா, அவ வீட்டுல இருந்து ரெண்டு நாளும் நமக்கு என்ன சமைச்சா கொடுத்தா? நம்மளையே பல பல கில்லாடி வேலைகளை பார்த்துலே சாப்பிட்ருக்கோம். இதுல வேற மறுபடியும் அவ வீட்டுக்கா?
இல்லைன்னா இழுவ, இவளை அப்படியே விட்டாலும் சரியாவாது இல்லையா? என்ன பண்ண சொல்லு.
என்னக்கா பண்றது, இனி அடுத்த லீவுல பாத்துக்கலாம். பிள்ளைகள வேற பள்ளியிடம் திறந்தாச்சு இல்லையா? இவளுக்கு வீட்டுல போய் கிடந்தா பிள்ளைகளுக்கும் சாப்பாடு வச்சு தர மாட்டா, கஷ்டப்பட்டுரும் இல்லையாக்கா?
அது என்னமோ உண்மைதான் இழுவ. ஆனா இவியல்கிட்ட கேக்கையும் பாத்துக்க, உங்க தங்கச்சிக்கிட்ட போட்டானி இனி ஒன்று போண்டான் போய் ஒரு நாள் என்னாச்சு இல்லையா? சும்மா சும்மா எதுக்குன்னு கேட்காவ.
ம் தங்கச்சியார் இல்லையா, வேலை செய்த வலிக்கும் இல்லையா? அதான் அண்ணன் அருவா இப்படி பேசியது. அத்தா மட்டும் இல்லக்கா, என் வீட்டில் இருக்கிறான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன் பார்த்துக்கிடுங்க.
ஒருவேளை ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாளோ, அவ்வளோ ரெண்டு இங்கே விட்டுறாதுங்க அண்ணா, எடுத்துடாதுங்க அண்ணான்னு ஏதாச்சும் கரெக்டாக ரெண்டு பேரும் பேசி வச்ச மாதிரி சொல்லியானோன்னா ஏதோ இருக்குமா, கவனிச்சிக்க. ம்
எனக்கும் சந்தேகமாக தான்க்கா இருக்கு. நேற்று ராத்திரி ஃபோனு வந்துச்சு இவியலுக்கு. ஃபோனை கொண்டு வெளியே நின்று பேசினாவ. பேசி முடிச்சவே ரெண்டு மூணு நேரம் மணி நேரம் ஆச்சுக்கா.
செல்வாவுக்கு ஃபோன் வந்துச்சா? நீ நல்லா பாத்தியா? ஃபோனில் பேசுனது ரேவதியா இல்லை கீதாளானி?
ஏன் உங்களுக்கு சும்மா இருக்க முடியலையோ? எதுக்கு ஏன் வயிற்றுச்சல கொட்டிட்டு இருக்கிறிய? நீங்க பாத்தியலா அவ கீதா கிட்ட பேசினா நீ?
இல்லைண்ணா இழுவ, செல்வா ஃபோனை கொண்டு ரெண்டு மணி நேரமா தனியாக நின்று பேசியானா ஒருவேளை கீதாவா கூட இருக்கலாம் இல்லையா, அதான் கேட்டேன்.
இருக்குமோ? இருக்கும்லாமோ? இருக்கும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நல்லா இருந்த என் மனசுல குட்டைய குழப்புற மாதிரி குழப்பி விட்டுட்டிய. யாருக்கிட்ட பேசினான்னு இப்ப தெரியலையே.
நீ செல்வாக்கிட்டே கேட்க வேண்டியதான உமா.
என்னத்த அவங்கிட்ட கேட்கறதுக்கு? நான் கேட்டாவ என்ன உண்மையவா என்கிட்ட சொல்ல போறான்? அவங்கிட்ட போய் கேட்க சொல்றிய.
என்ன சின்ன பொண்ணு ஜலதோஷமா? மூக்க உறிஞ்சி உறிஞ்சி வர?
போங்கக்கா, நானே அழுதுகிட்டு வரேன், இப்படி கேக்குறிய?
என்னன்னு சின்ன பொண்ணு சொல்லியா அழுதுகிட்டு வரியா? ஏன் என்னாச்சு?
என் மாமியார் என்ன திட்டிட்டுக்கா.
என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியார் உன்னை திட்டிட்டா? மாமியார் திட்டுச்சுன்னா இப்படி அழியா?
மாமியார் மட்டும் இல்லை, அந்த பழைய நியூஸ் பேப்பர் கலவி இருக்கு இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னட்ட திட்டுட்டாளுவ.
ரொம்ப ஓவரா படம் காட்டாத. ஐயா திட்டுனாவ நீ சும்மா ஏன் வந்திருப்பா? நீ நாலு கொடை கொடுத்துட்டு தானே வந்திருப்பா. எதுக்கு இந்த பந்தா?
ஆமா, பின்ன என்ன திட்டுனா கேட்டுக்கிட்டா வருவேன். நாலஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் வந்தேன்.
அப்ப கண்ணீரை தொடச்சி சும்மா இருன.
நான் எங்க அழுதேன்? எனக்கு கண்ணு வேர்க்குது.
கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டாத்த மாதிரி தான் பேசுவா.
வாங்க அம்மா, அந்த சாக்க சொல்லிட்டு மெதுவா அங்கேருந்து அழுதுட்டு இங்க வந்தா இவ்விய வேற கடுப்பேத்திட்டு இருக்கியாவ.
சின்ன பொண்ணு, ராணி அக்காளையும் லட்சுமி அக்காளையும் பார்த்து பேசண்டாமா?
ஆமா உமா, பேசணும். வாங்க போமா. இந்த வாய்ப்பை விட்டா இனி நான் எப்ப வீட்டுல இருந்து வெளியே வரேன்னு சொல்ல முடியாது. வந்துருங்க, போய் பேசிட்டு வந்துருவோம்.
ஹலோ, யார் பேசுறது? ஓகே ஓகே, அப்புறம் யாருக்கு தெரியும் சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணியிருக்கியா, என்ன ஏதுன்னு கேட்போம்.
யாருக்கா?
ஹலோ, சொல்லுங்க மேடம், லைன்ல இருக்கீங்களா? சின்ன பொண்ணு நீ வா, அவ படம் காட்ட ஆரம்பிச்சாச்சு, இனி கொஞ்ச நேரத்து வைக்க மாட்டா, வா போவோம்.
வா உமா, அதுவும் சரிதான்.
Okay okay, next. ஆ okay. இது நிறுத்தாத சின்ன பொண்ணு, வா. ஃபோன் கட்டானாலும் இவ கட்டான புறமும் அரை மணி நேரம் பேசிக்கிட்டு தான் இருப்பா, வா.
நீ வா உமா, போவோம்.
ம், என்ன எலும்பி போயிட்டாளுவ? கம்பெனி கால் தான் வந்துச்சு. கொஞ்ச நேரம் இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி கதை விடலான்னு பார்த்தா எலும்பி போயிட்டாளுவ. பொறாம பிடிச்சாளுவ. நம்ம எங்கள் இங்கிலீஷில் பேசிடுவோமோனி பொறாம. கொஞ்ச நேரம் கூட இருந்திருந்தாளுவன்னா அழகா இங்கிலீஷில் பேசி அவளோடையே ஆச்சரியப்பட வச்சிருக்கலாம். என்ன பண்ணுறது, மாட்டாமலா போழுவ, பார்த்துக்கலாம். என்னக்கிதா எல்லார்கிட்டயுமே சொல்லியாச்சா குழு நாளைக்கு நாளைக்கு நீ? ஆமாக்கா, இவங்க எல்லார்ட்டையும் தட்டி சொல்லிட்டு வர்றது எனக்கு ஒரு வேலையா இருக்கு. ம், என்னத்த சொல்லதுக்கு அந்த மட்டுக்கு ஞாபகம் இருக்காதாக்கா? நீ வேற கீதா, நீ இப்படி சொல்லி சொல்லியே பழவிட்டா. வந்தா என்ன, வரலனா என்ன? வரலனா ஃபைனை போட்டு விடு. எதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் போய் சொல்லிக்கிட்டு இருக்க? இல்லக்கா, நான் தானே குழு தலைவர், வரலனா இவங்க சார் திட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ரீசனுக்காக தான் போய் சொல்றேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. வராதவங்களுக்கு ஃபைனை போட்டு விடு கீதா. ஃபைன் நிறைய பைசா வந்துச்சுன்னா கூட அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம். நீ இது எல்லார்ட்டையும் போய் போய் சொல்லிக்கிட்டே இருக்கா. என்னத்தக்கா சொல்றது, இப்போ குழு உண்டுன்னு சொல்ல போறேன். ராணியும் லட்சுமி வந்து பேசிக்கிட்டு இருக்காளோ பார்த்துக்கிடுங்க. என்ன கண்டோன்ன ராணி உடனே லட்சுமியை கையை தட்டியா. அப்படியா? அப்படி என்ன பேசிட்டு இருந்தாளோ? என்னத்த பேசினாலோன்னு தெரியலக்கா, உடனே கையை தட்டிட்டா. உடனே அப்படியே லட்சுமியும் பேச்சு நிறுத்திட்டா. ஒரு வார்த்தை கூட எனக்கு கேட்கலக்கா. அப்படியா? நீ அந்த மருமோ எப்போ வாரம் அடிக்கணும் ஏதாவது கேட்கக்கூடாதா? நான் கேட்காம இருப்பேனா? மெதுவா லட்சுமிகிட்ட கேட்டேன். ஆமா மருமூளை காணல, எப்போ வருவா அப்படின்னு கேட்டேன். அது இன்னும் ரெண்டு நாளையில வந்துருவா அப்படின்னு சொல்லுது பார்த்துக்கிடுங்க. அது அவளை நினைச்சிட்டு இருக்காளோ கீதா, அங்கே நடக்க பிரச்சனை யாருக்கும் தெரியாது எடுக்காதுன்னு. எல்லாரும் தெரியும் பார்த்துக்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே தெரிஞ்சுக்கிட்டு சும்மா தானே இருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொருவரும் கதையை தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருக்காவ. அவங்க நினைப்பு என்னன்னா நம்ம வீட்டு கதையை யாருக்கு தெரியும், நம்ம சொன்னாதானே தெரியும்னு ஒரு இதில் நினைச்சிட்டு இருக்காளுவ. சின்ன பொண்ணு எப்படியும் இப்போ ஓடி வருவா பாரு.
ஆமா உமா, கண்டிப்பா ஓடி வருவ பாத்துக்க.
என்னக்கா இவங்க ரெண்டு பேரும் கூட நம்ம நின்னதை காணாத மாதிரி போறாளுவ. சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் நிக்கிறோம், பாத்துக்கிட்டு பார்க்காத மாதிரி போறியே.
அது ஒண்ணும் இல்லக்கா, ரெண்டு பேரும் எப்படியும் அடுத்த கதையை தான் பேசிக்கிட்டு இருப்பிய. நாங்க வேற இடையில வந்தா உங்களுக்கு எதுல இருந்து பேசணும்னே தெரியாது. மறுபடியும் முதல்ல இருந்தே பேசுவீங்களா? கதையே ஏன் குழப்புவோன்னு தான் காணாத மாதிரி போனோக்கா.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? ஏதோ நாங்க ரெண்டு பேரும் தான் அடுத்தவங்க கதையை பேசுற மாதிரி பேசுற.
ஐயே, நான் அப்படி சொன்னேனா கீதா? ஏதாவது பத்தி பேசிட்டு இருப்பிய, இடையில நாங்க வந்து ஏன் குழப்போன்னு தான் கண்டுக்காத மாதிரி போனோம்.
சீக்கிரம் கேளு சின்ன பொண்ணு, என்ன விஷயம்? நீ நமக்கு போக வேண்டியது வேற இருக்கு.
ஆமா, எதுக்கு கூப்பிட்டா கீதா சொல்லு.
நான் எதுக்கும் கூப்பிடல, நாளைக்கு அஞ்சு மணிக்கு குழு உண்டு, அதை ஞாபகப்படுத்துக்கு தான் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி, வந்துடலாம்.
வா சின்ன பொண்ணு போலாம். எங்க இவ்வளவு அவசரமா போறானு தெரியலையே. ஏன் போக வேண்டியதானே, முறைச்சுக்கிட்டு நிக்கிய? எனக்கு போக தெரியும். ஆமா, ஒரு நாள் நான் வீட்டுல இல்லாதொன்ன ஒரே குதூகலமா இருந்தியாமே, அப்படியா? என்னம்மா என்ன சொல்ற? எல்லாம் கேள்விப்பட்டேன். இப்போ கொஞ்சம் வேறையா போறேன், போயிட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன். ரொம்பவும் வெட்டாத.
பாத்தீங்களாக்கா, நான் சும்மா நின்னாலும் இவ ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கா.
போ சொல்லு, அவ கிடைக்கியா. நீ வா கீதா போலாம். வாங்கக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.